எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, எங்கள் வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா கரவலை சால மீன் தாங்க எடுத்துக்கோ. இந்த சால மீனை வச்சு ருசியான மீன் குழம்பு வச்சு நீ குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க எப்பவும் போல சால மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களே, இந்த கரவலை மீனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறத வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். கரவலை மீன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, மீனவர்கள் கரையோரமாக வலை போட்டு இழுக்கிறத நம்ம கரவலை மீன் சொல்லுவோம். கரவலையில் வரக்கூடிய பொடி வகையான மீனாக இருக்கட்டும், பருவகையான மீனாக இருக்கட்டும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அது போக கடற்கரை ஊரில் பெரும்பாலும் ஒரு நாள் சொந்தங்கள் வந்து அந்த கரவலை மீன் சாப்பிட்ருப்பாங்க. உங்களுக்கு கடைகளுக்கு வர்ற மீன் வந்து நாட்டு படகு மீன், விசை படகு மீன் தாங்க வரும். ஆனால் அந்த கரவலை மீன் டேஸ்ட்டுக்கு வந்து நாட்டு படகு மீனோ விசை படகு மீனோ வராதுங்க. நீங்கள் வந்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறத வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். போட்டுருங்கத்தா, போயிருங்க அத்தா, பூனை வரும். அகானா மண்டை பூனை வருது. ஆ பாரு, அத்து கடிக்குமுத்து. சொந்தங்களே, சால மீனை வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். சொந்தங்களே, மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்பு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க.
என்ன சூடாச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்ம தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. இந்த மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, மசாலையை வந்து இப்படியே கிண்டுனா வந்து கீழே அடி பிடிச்சிருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிண்டினோம்னா வந்து அடி பிடிக்காது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிண்டிக்கிறோங்க. சொந்தங்களே, மசாலையோடைய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, குழம்பு கொதிச்சு இறக்குற பார்த்து வந்துருச்சுங்க. மீனை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, சால மீனை பொறுத்தளவுக்கு வந்து இறக்குற பத்துல மீனை சேர்க்கணும், இல்லாட்டா உடஞ்சிரும். நம்ம நான் சால மீன் வந்து நேற்றே வாங்கிட்டோம். நேற்று பதியப்பட்டு குழம்பு வச்சாச்சு. இன்னைக்கு பதியப்பட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் இருக்குங்க. இப்போ மீனை சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை வந்து நம்ம வீட்டில் ருசியான சால மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
சொந்தங்களே, சமையல் வேலையும் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. தியா பாப்பாயுமே பள்ளிக்கூடம் விட்டு வந்துட்டாங்க. இப்போ குடும்பத்தோட சாப்பிட போறோங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து சால மீன் குழம்பு வச்சு சால மீன் பொரிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தங்கப்பிள்ள சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்காங்க.
மீனை தான் மெய் மறந்துடுவாங்களே. நம்ம வீட்லயுமே சால மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு நம்ம வீட்டில் சால மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். ஆனால் நேற்றுமே சால மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சுங்க. ஒரு நேரத்துக்கு மீன் வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் வச்சு கொடுத்துட்டாங்க. உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன மீன்ல குழம்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளவும் சாப்பிட்டாலும் போரடிக்காத ஒரு மீன் தான் சால மீன் தான். எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில இருக்கக்கூடிய மீன் சால மீன் தான். ஆனா நீங்க ஒரு முறை கரவலை மீன் வாங்கி சாப்பிட்டு பார்க்கணுங்க. அதுக்கப்புறம் எந்த சால மீனையும் நீங்க வாங்க மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும் கரவலையில வர சால மீன்.
எப்படி இருக்கு சொந்தங்களே? நம்ம சால மீன் குழம்பு எப்படி வச்சோம்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க.
தங்கப்ல எப்படா இருக்கு?
செம்மையா இருக்கு.
செமையா இருக்கா? ஒரு உற்சாகம் இல்லாம சொல்றிய. சாப்பிட்ற பிசியில இருக்கீங்களோ? ஆ சொன்னாங்களே, சால மீன்ல வந்து நீங்க முள் எடுத்துட்டு சாப்பிடுவீங்களா இல்ல முள்ளோட சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளாம் சால மீன்ல வந்து எதையுமே கழிக்கிறது கிடையாதுங்க. அப்படியே சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
முள்ளு தட்டுப்படாது, நல்லா இருக்கும். மண்டையோட சாப்பிடலாம்.
அப்படி ஒன்றும் செய்யாதா.
முள்ளு குத்தும் நினச்சி தின்னாதான் பயம். அது என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிதான் பயம் கிடையாது. வேற லெவல் சால மீன் குழம்பு இன்னைக்கு நம்ம வீட்டில். நேற்றுமே செமையா இருந்துச்சு.
என்ன நம்ம சொந்தவங்க சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
ம் சொந்தங்கள், இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டில் வந்து சால மீனில் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
<laughs> அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
ஹாய்.